வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாவது ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாவது ராசியாக வர்றதுனால தான் வந்து சனி பகவானுக்கு வந்து தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து கர்மகாரகனும் வந்து அவர் தான். கர்மகாரகன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சனி பகவான் வந்து அமர்வார். ஒரு பிறந்த கால ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் என்ன கர்மா வந்து பண்ணிட்டு வந்துருக்கிறீங்க அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரியும். உதாரணத்துக்கு வந்து சனி பகவான் வந்து சுப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று சுப கிரகங்களுடைய பார்வை பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னா நீங்கள் நல்ல கர்மாவை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். தொழில் வந்து உங்களுக்கு அழகாக அமைஞ்சிரும். அதே சனி பகவான் எங்காவது பாவ கிரகங்களோட சேர்ந்து பகை பெற்று ஸ்தான பலம் இழந்து, ஸ்தான பலம்னா நீச்ச பலமோ பகை பெற்று அமர்ந்து இந்த மாதிரி ஒரு வலுவில்லாமல் சனி பகவான் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிலையான தொழிலே வந்து இருக்காது. நிறையா தொழில் பண்ணுவாங்க, இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், அதில் சாதிச்சிடலாம் இதில் சாதிச்சிடலான்னு வந்து இறங்குவாங்க. இறங்கின வேகத்தில் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சரிவுகளை வந்து சந்திச்சிருவாங்க. சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னாலே வந்துட்டு தொழில் வந்து சரியாக அமையாது அவங்களுக்கு. அதில் தசாபுத்தியும் கெட்டு போய் நடந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும் நிலைமை. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சனி பகவான் தான். சனி பகவான் தான் வந்து மந்த கிரகன் வந்து சொல்லக்கூடியவர். சனி பகவான் வந்து எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசிக்குண்டான விஷயங்களை வந்து தாமதப்படுத்துவார். எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அந்த கிரகத்துடைய தன்மையை வந்து ஒரு பலகீனப்படுத்துவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏழாம் அதிபதியை சனி பார்த்தார் அப்படின்னா, ஏழாம் அதிபதியவோ இல்லை ஏழாம் வீட்டையவோ வந்து சனி பகவான் பார்த்தாருன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து என்னதான் முயற்சி பண்ணாலுமே வந்து ரொம்ப இழுத்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இழுத்து கொண்டு வந்துடுவார். நீங்கள் இருபத்தேழு வயசுலேருந்தே வரன் பார்க்க ஆரம்பித்தாலுமே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இழுத்து கொண்டு வந்துடுவார். இதுக்கெல்லாமே காரணம் வந்து சனி பகவான் தான். அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து சனி பகவான் தான் அதிபதி. அப்போ சனி பகவான் நல்லா இருந்தாருனாலே வந்து உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சனி பகவான் எங்காவது பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்துட்டு காலில் வந்து ஊனம் வர்றது, நடக்க முடியாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார். நடக்க முடியாமல் கஷ்டப்படுறது, பக்கவாதம் வந்து படுத்துக்கிறது, கை கால் இழுத்து வந்து படுத்துக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சனி பகவான் தான் காரணம். மூட்டு வலி, குதிங்கால் வலிக்கு, உடம்புல இருக்கிற கழிவு பொருளுக்கு வந்து அதிபதி வந்து சனி பகவான் தான்.
மூட்டில் பிரச்சனை வர்றது, குதிங்காலில் வந்து நடக்க முடியாமல் சிரமப்படுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற அந்த கழிவு பொருள் வந்து வெளியேறாமல் சிரமப்படுறது, இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா அந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம் தான் வந்து சனி பகவான். உழைப்புக்கு அதிபதி. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னா சனி பகவான் நல்லா இருந்தால் தான் வந்து உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இப்போ எப்படி இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். மே மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது மே ஏழாம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதே மே பதினஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மே இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் மே மாத கிரக பயிற்சிகள். சரி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ராசி அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து இந்த ஏழரை சனி அமைப்பிலேருந்து முழுமையாக வந்து வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. சனி பகவான் பொதுவாகவே வந்து ராசிக்கு உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடங்களில் வரும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் அவரே உங்கள் ராசி அதிபதியாக இருந்து அது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அதுவும் குருவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா குரு வீடுங்கிறது வந்து ஒரு புனிதமான வீடு. அந்த வீட்டுக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல குண மாற்றத்தை வந்து கொடுப்பார். நல்ல ஒரு பெரிய மனித தன்மையை கொடுப்பார். பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மையை கொடுப்பார். சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். நல்ல தசாபுத்திகள் உங்கள் லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல தொழில் பண்ணி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா அவரே குடும்பாதிபதி தனாதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறனால நல்ல பொருளாதார வளத்தை வந்து கொடுப்பார். தொழில் மூலிமா வந்து நல்ல ஒரு பொருளாதார வளம் இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். வேலைக்காரங்களே அமையாத மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. வேலைக்காரங்க மூலிமா வந்து நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க. ஏன்னா மூன்றாம் இடங்கிறதா வந்து மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கிறது. அண்டை வீட்டார் ஒருத்தங்க மூலிமா வந்து உதவிகள் கிடைக்குது அப்படின்னா அந்த மூன்றாம் வீடு சம்மந்தப்படாமல் ஒருத்தங்களுடைய உதவி வந்து கிடைக்காது. இப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஜென்ம ராசி வந்து பார்த்துட்டு இருந்தார்.
ஆனால் இப்போ வந்து மே பதினஞ்சாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து போக போகிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து போகக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக, தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ஒற்றைப்படை ராசிகளில் இருந்த குரு பகவான் இப்போ இரட்டைப்படை ராசிகளை வந்து பார்வை செய்கிறதுனால இது வரைக்கும் சென்டிமெண்ட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து பொருளாதாரம் சம்பாதிக்கணும், நம்மளும் வந்து பெரிய ஆள் ஆகணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்துவார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்துவார். செஞ்சு உங்கள் ராசியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால உத்தியோகம் பார்க்குறவங்களாகட்டும், இல்லை வேலை பார்க்குறவங்களாகட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா யாராக இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், வேலையில் வந்து நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கு என்னென்னா உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணும்போது தான் வந்து இது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டாக குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வந்து நீங்கள் உறங்கக்கூடிய ஒரு இடம், அயன சயன போகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம், நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது வந்து ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து இருக்கும். அந்த தூக்கத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்த்தாருனால ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து இருக்கும். அயன சயன போகஸ்தானம் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ராசிக்கு ரெண்டாம் வீட்டை வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாம் வீட்டுக்கு ராகு பகவான் வந்து வரப்போகிறார். எப்போ வரப்போகிறார்? மே பத்தொன்பதாம் தேதி வந்து வரப்போகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்குள்ள ராகு பகவான் வந்து ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல் கொடுத்தாலுமே அந்த வீட்டில் குருவுடைய பார்வை விழுகிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படுத்தாது. ராகுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தாலுமே உடனே வந்து ரெடி ஆயிரும். ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து சிறப்பு தான். ஏன்னா சுகாதிபதி லாபஸ்தானாதிபதி ஒரு கிரகம் வந்து பார்த்ததுனாலே தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும், காரகத்துவத்தையும் கொடுக்கும். ஆதிபத்தியம் வந்து நல்ல ஆதிபத்தியம் தான். ஏன்னா லாபாதிபதியாக இருந்து சுகாதிபதியாக இருந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆதாயம் லாபம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படும். தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான், ஐந்தாம் அதிபதி, பஞ்சமாதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல, அது உங்கள் ராசி அதிபதி கூட இணைஞ்சு உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதிங்கிறது வந்து ஒரு யோகாதிபதி. அவர் வந்து பலமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும்.
எந்த மாதிரி விஷயங்கள்ல அப்படின்னா ஐந்தாம் இட விஷயங்கள், பத்தாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குதுன்னா அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆள் மனசு, இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து செயல்படும். இதில் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, ஏதாவது ஒரு நன்கொடை கொடுத்துட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் அவரே பத்தாம் அதிபதியாக வர்றதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மூணு பாசிட்டிவான விஷயம் வந்து இருக்குது. ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது அது ஒரு வகையில் சிறப்பு. அதுக்கப்புறம் தொழில் காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறது, இது ஒரு வகையான சிறப்பு. ஒரு மூன்று வகையிலுமே வந்து அதாவது காரக அதிபதி சனி பகவான் அவரும் நல்லா இருக்கிறாரு. உங்கள் அந்த பத்தாவது ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பத்தாம் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால மே மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களே வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.